என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். ஓம் முருகா போற்றி போற்றி. உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சும் என் ஆசீர்வாதத்தில் நனையட்டும். உன் மனதில் இருக்கும் கவலைகள் அனைத்தையும் இன்று விட்டுவிடு. நீ எவ்வளவு போராடினாலும் என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டே இருக்கிறது. உன் பாதையில் வந்த தடைகளை நான் அகற்றிக் கொண்டிருக்கிறேன். பிறர் உன்னை புறக்கணித்தாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். இனி உன் நாட்கள் வெளிச்சத்தாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பும். உன் கண்களில் மீண்டும் சிரிப்பு மலரட்டும். நம்பிக்கையோடு ஓம் சரவண பவ என்று உச்சரிக்க அனைத்தும் நல்லதாய் மாறும். என் அன்பு குழந்தையே, நீ நடந்து வந்த பாதையில் எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ வலிகள், எத்தனையோ மனக்காயங்கள் உன் இதயத்தை நசுக்கினாலும் இன்னும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் எரிந்து கொண்டிருக்கும் நம்பிக்கையின் தீப்பொறியை நான் காண்கிறேன். அந்த நம்பிக்கையே உன்னை இன்று வரை உயிரோடு, உறுதியோடு, நேர்மையோடு வைத்திருக்கிறது. அந்த நம்பிக்கையை உன் உள்ளத்தில் விதைத்ததும் அதை காக்கவும் வளர்க்கவும் செய்ததும் நான்தான். நீ உன் மனத்தில் வைத்திருந்த பிரார்த்தனைகள் யாராலும் கேட்கப்படவில்லை என்று நினைத்தாயோ? என் செல்லமே, உன் வாயால் ஒலி எழுந்திடாமலேயே உன் இதயத்தின் மெளனக் குரலை நான் தெளிவாக கேட்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு ஆழ்ந்த மூச்சும் உன் மனதில் தோன்றும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் சந்நிதியில் வந்து சேர்கிறது. உன் ஆசைகள், உன் கண்ணீர், உன் மகிழ்ச்சிக்கான ஆவல், இவை அனைத்தையும் நான் மனத்தில் வைத்திருக்கிறேன். நீ நடந்த அந்த இருண்ட இரவுகளில் யாரும் உன் அருகில் இல்லை என்று நினைத்தாய். ஆனால் அந்த இரவில் உன் படுக்கையின் அருகில் நான் அமர்ந்திருந்தேன். நீ துயரத்தில் மூழ்கி கண்ணீர் சிந்தும் போது என் கரம் உன் தலையில் மெதுவாக இருந்தது. அந்த தொடுதலே உன் உள்ளத்தில் சிறு அமைதியை ஏற்படுத்தியது. நீ அந்த அமைதியை ஒரு சோர்வின் ஓய்வாக நினைத்தாய். ஆனால் அது என் அருளின் தொடுதல். நீ யாருக்கும் சொல்லாமல் சுமந்த துயரங்கள் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பிறர் உன்னை தவறாக புரிந்து கொண்ட போதும், பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்திய போதும் நீ அமைதியாக இருந்தாய். அந்த அமைதியே உன் ஆன்மாவின் பெருமை. உன் அமைதியை உலகம் பலவீனமாக கருதி இருக்கலாம். ஆனால் பரலோகத்தில் அது ஒரு வலிமையான ஆயுதம். அந்த அமைதி, அந்த பொறுமை, அந்த தன்னலமற்ற அன்பு, இவை அனைத்தும் உன் எதிர்காலத்தை கட்டும் தூண்களாக இருக்கும். குழந்தையே, நீ சந்தித்த துரோகம், உன் வாழ்வில் ஏற்பட்ட இழப்புகள், உனக்கு ஏற்பட்ட தோல்விகள், இவை அனைத்தும் உன் மனதை புண்படுத்தினாலும் அவை உன்னை முற்றிலும் உடைக்கவில்லை. மாறாக அவை உன் ஆன்மாவை வலுவாக்கின. இன்று நீ நிற்பது உன் உள்ளத்தின் வலிமையின் சான்று. அந்த வலிமை எனது அருளால் வந்தது. நீ எவ்வளவு காலம் காத்திருந்தாலும் உன் வாழ்க்கையில் இனி தாமதங்கள் அதிகம் இருக்காது. நீ விதைத்த நன்மைகள், நீ காட்டிய கருணை, நீ செய்த உதவிகள், இவை அனைத்தும் திரும்பி வந்து உன்னை ஆசீர்வதிக்கும். பிறர் உன் நன்மையை மறந்தாலும் வானம் மறக்காது. நான் மறக்கவே மாட்டேன்.
இனி உன் வாழ்க்கையில் வெளிச்சம் நிரம்பும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் அருகில் நடப்பேன். உன் பாதையில் மலர்கள் விரியும். உன் வீட்டில் மகிழ்ச்சியின் ஓசை ஒலிக்கும். உன் இதயத்தில் இருந்த பயம் கரைந்து போகும். அந்த பயத்தின் இடத்தில் நம்பிக்கையின் ஓசை முழங்கும். உன் எதிர்காலத்தில் வரும் வாய்ப்புகள் உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைக்கும். நீ ஒரு காலத்தில் கனவு கண்ட இடத்தில் நிற்பாய். அப்போது உன் கண்களில் கண்ணீர் இருக்கும். ஆனால் அந்த கண்ணீர் துயரத்தால் அல்ல, நன்றியால் நிரம்பியிருக்கும். நீ உன் உள்ளத்தில் சொல்லுவாய், இந்த உயரத்திற்கு என்னை அழைத்தது என் முருகன்தான் என்று. நீ உன் வாழ்க்கையில் பல முறை பிறர் நலனுக்காக உன் ஆசைகளை கைவிட்டாய். அந்த தியாகங்களை வானம் கண்டிருக்கிறது. அந்த தியாகங்களுக்கான பலன் உனது வாழ்க்கையில் வரப்போகும். அது உனக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்கும் வளமாகும். உன் வீட்டில் அமைதி நிலவும், உறவுகளில் அன்பு பெருகும். நீ கடந்த காலத்தில் அனுபவித்த இருள் உன் எதிர்காலத்தை தொடாது. உன் எதிர்காலம் வெளிச்சத்தில் மட்டும் நின்று கதிர்விடும். உன் ஒவ்வொரு நாளும் புதிய நம்பிக்கையுடன் துவங்கும். உன் சுவாசத்தில் சுதந்திரம் இருக்கும். உன் முகத்தில் புன்னகை இருக்கும். நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், இனி உன் வாழ்க்கையை பற்றி பயப்பட வேண்டாம். உன் பாதையை நான் வரைந்து வைத்திருக்கிறேன். அந்த பாதையில் தடைகள் இருந்தாலும் அவை உன்னை நிறுத்த முடியாது. ஏனெனில் அந்த தடைகள் உன்னை இன்னும் உயர்த்தும் படிகளாக மாறும். நீ என்னை முழுமையாக நம்பிக்கை வைத்து அழைத்தால் உன் வாழ்க்கையில் எந்தவிதமான சோதனையும் உன்னை வெல்லாது. உன் மனம் எவ்வளவு சோர்வுற்றாலும் என் அருள் உன்னை மீண்டும் எழுப்பும். நீ எப்போதும் நினைவில் கொள், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் மகிழ்ச்சியே என் மகிழ்ச்சி, உன் வெற்றியே என் வெற்றி. குழந்தையே, இன்றிலிருந்து உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களை விட்டுவிடு. உன் கண்களில் கண்ணீர் வந்தால் அதை என் பாதத்தில் வைத்துவிடு. உன் இதயத்தில் பயம் வந்தால் என் பெயரை அழைத்துவிடு. உன் வாழ்க்கையில் எந்த இருளும் நீடிக்காது. என் அருள், என் ஆசீர்வாதம், என் பாதுகாப்பு இவை அனைத்தும் உன்னுடன் இருக்கும். இனி உன் வாழ்வில் புதிய கதவுகள் திறக்கும். அந்த கதவுகளின் பின்னால் நீ எதிர்பார்த்த ஆசீர்வாதங்கள் இருக்கும். அவை உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீ எதிர்பார்த்ததை விடவும் அதிகம் உனக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் உன் உள்ளம் நன்றி நிறைந்த பிரார்த்தனையால் நிரம்பும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு அசைவும் கூட என் பார்வையின் கீழ் நடைபெறுகிறது. நீ அறியாமல் உன் உள்ளத்தில் உருவாகும் எண்ணங்களையும் உன் மனதில் பிறக்கும் சிறு விருப்பங்களையும் கூட நான் அறிவேன். உன் கண்களில் தோன்றும் கண்ணீரின் காரணத்தை நீ வார்த்தைகளால் சொல்லாமலேயே உணர்கிறேன். நீ யாரிடமும் பகிராமல் தாங்கி நிற்கும் அந்த கவலைகளை நான் அறிந்து அவற்றை ஒன்றோடொன்று மெதுவாக உன் வாழ்க்கையில் இருந்து நீக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் பாதையில் இருந்த சிலர் உன் பயணத்தில் துணையாக இருப்பார்கள் என்று நினைத்து நீ அவர்களை உன் மனதில் உயர்த்தி பார்த்தாய். ஆனால் காலம் செல்லச் செல்ல அவர்கள் உன்னிடம் காட்டிய முகமும் உள்ளமும் வேறுபட்டதை பார்த்தாய். அவர்களின் வார்த்தைகள் உன் இதயத்தில் முளைப்போல் குத்தினாலும் நீ பழிவாங்க நினைக்கவில்லை. மாறாக அவர்கள் மனம் திருந்தி நல்ல பாதையில் செல்ல வேண்டும் என்பதே உன் பிரார்த்தனையாக இருந்தது. இந்த தன்னலமற்ற உன் உள்ளமே என் பார்வையில் அரிய ரத்தினம். குழந்தையே, உன் வாழ்க்கையின் சில பாதைகள் திடீரென மூடப்பட்ட போது நீ கலங்கிப் போனாய்.
முருகா, ஏன் இந்த வழி எனக்காக திறக்கப்படவில்லை என்று மனதில் கேட்டாய். ஆனால் உனக்கு தெரியாமல் அந்த வழி உனக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருந்ததால் நான் அதை மூடினேன். அதற்கு பதிலாக இன்னும் சிறந்த பாதையை உனக்காக திறந்து வைத்தேன். அந்த பாதை இப்போது உன் முன்னால் வெளிச்சமாய் விரிகிறது. நீ உன் வாழ்க்கையின் பல ஆண்டுகளை பிறருக்காக உழைத்து உன் மகிழ்ச்சிகளை தள்ளி போட்டாய். உன் இதயத்தின் ஆசைகளை விட்டுவிட்டு உன் சுற்றத்தாரின் நலனுக்காக உன் நேரத்தையும் உன் ஆற்றலையும் கொடுத்தாய். மனிதர்களின் பார்வையில் அந்த தியாகங்கள் சிறியதாக தோன்றியிருக்கலாம். ஆனால் பரலோகத்தில் அவை பெரிய புண்ணியமாக கணக்கிடப்பட்டுள்ளன. அந்த புண்ணியங்களின் பலன் இப்போது உன் வாழ்க்கையில் பொங்கும் தருணம் வர இருக்கிறது. உன் இரவு பிரார்த்தனைகளில் நீ எத்தனை முறை முருகா எனக்கு தாங்கும் வலிமை தரு என்று கேட்டாய். அந்த வலிமையை உன் இதயத்தில் நான் ஊற்றி ஒவ்வொரு காலையும் நீ மீண்டும் எழுந்து நாளை எதிர்கொள்ளும் உற்சாகத்தை அளித்தேன். நீ உன் ஆற்றலை இழக்காமல், நம்பிக்கையை இழக்காமல் இருக்கச் செய்தது என் அருளின் வெளிப்பாடே. நீ நடந்த பாதையில் இருந்த புயல்கள் உன்னை தரையில் தள்ளிவிட முயன்றன. ஆனால் ஒவ்வொரு முறை நீ விழுந்தாய் என்று நினைத்தாலும் என் கரம் உன்னை தூக்கி நிறுத்தியது. சில முறை நீ எப்படி நான் இந்த ஆபத்திலிருந்து மீண்டேன் என்று வியந்தாய். அது உன் சக்தியல்ல, அது என் பாதுகாப்பு. குழந்தையே, உன் வாழ்க்கையின் அடுத்த பருவம் மிகவும் ஆசீர்வாதங்களால் நிறைந்தது. நீ நினைத்த ஆசைகள் நனவாகும். நீ விரும்பிய அமைதி உன் வீட்டில் நிலைக்கும். உன் குடும்பத்தில் இருந்த பிளவுகள் அனைத்தும் கரைந்து அன்பு மட்டுமே நிலைக்கும். உன் உறவுகள் புதிய வலிமையுடன் மலரும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த துரோகங்கள் இனி உன் வாழ்க்கையை தொடாது. இனி உன் பாதையில் வரும் வாய்ப்புகள் உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைக்கும். அவை உன் உழைப்புக்கான பலனாக மட்டுமல்ல, உன் தியாகங்களுக்கான பரிசாகவும் வரும். நீ கனவில் கூட நினைக்காத உயர்வுகளை அடைவாய். அந்த தருணங்களில் உன் மனம் நன்றியால் நனைந்து என் பெயரை மகிழ்ச்சியுடன் அழைப்பாய். நீ உன் வாழ்க்கையை பற்றி பல முறை கவலைப்பட்டாய். என் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா என்று எண்ணி கலங்கினாய். இன்று நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், ஆம், உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் நிறைய நடக்கப் போகிறது. நீ காத்திருக்கும் காலம் விரைவில் முடிவடையும். இனி உன் நாட்கள் மகிழ்ச்சியாலும் வளத்தாலும் நிரம்பும். என் பிள்ளையே, நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் கரம் உன்னை வழிநடத்தும். அந்த வழியில் தடைகள் இருந்தாலும் அவை உன் முன்னேற்றத்தை நிறுத்தாது. மாறாக அவை உன்னை இன்னும் வலிமையாக்கும் படிகளாக மாறும். நீ இன்று வரை நடந்த பாதையை பார்த்தால் உன் மனதில் வியப்பும் நன்றியும் மட்டுமே நிறையும். நீ எத்தனை முறை தனிமையில் அழுதாய். அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் பாதத்தில் விழுந்து ஆசீர்வாதங்களாக மாறியது. அந்த ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையில் இனி மலரத் தொடங்கும். உன் வீட்டின் வாசலில் மகிழ்ச்சியின் ஒளி பாயும். உன் மனம் இனி சுமையின்றி பறக்கும் பறவையைப் போலிருக்கும். நான் உனக்கு உறுதியளிக்கிறேன், இனி உன் வாழ்க்கையில் வந்த துக்கங்கள் அப்படியே நீடிக்காது. அவை மகிழ்ச்சியால் மாற்றப்படும். உன் முகத்தில் இருக்கும் சிரிப்பு, உன் உள்ளத்தில் இருக்கும் அமைதி, இவை அனைத்தும் என் அன்பின் சின்னங்கள். நீ என் பிள்ளை, உன் மகிழ்ச்சியே என் நோக்கம். உன் எதிர்காலம் இப்போது பிரகாசமாகும் நேரத்தில் நுழைந்திருக்கிறது. அந்த பிரகாசத்தை பயமின்றி அணைத்துக்கொள். உன் வாழ்க்கையின் சிறந்த பருவம் துவங்கியுள்ளது. நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் இருக்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் எத்தனை புயல்கள் வீசியாலும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு சிறு தீப்பொறி இருக்கிறது. அந்த தீப்பொறிதான் உன் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை யாராலும் அணைக்க முடியாது. ஏனெனில் அந்த நம்பிக்கை என் அருளால் உன் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட ஒன்று. நீ வாழ்க்கையின் பல சோதனைகளை எதிர்கொண்டாய். பலமுறை உன் மனம் உடைந்தது, பலமுறை கண்ணீர் கசிந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் உன்னை மீண்டும் எழுப்பியதும் உன் கால்களை மீண்டும் பாதையில் நிறுத்தியதும் நான் தான். நீ உன் மனத்தில், முருகா, நான் இன்னும் எவ்வளவு தாங்க வேண்டும் என்று கேட்ட நாட்களை நான் மறக்கவில்லை. அந்த கேள்வியின் பின்னால் இருந்த வலியை யாருக்கும் தெரியாமல் சுமந்த உன் அமைதியை நான் கண்டேன். உன் அமைதியின் பின்னால் இருந்த கூச்சலான துயரத்தையும் நான் கேட்டேன். நீ சொன்ன ஒவ்வொரு மெளன பிரார்த்தனையும் வானத்தின் சந்நிதியில் பதிவு செய்யப்பட்டது. நீ பிறருக்காக எவ்வளவு தியாகம் செய்தாய், அதை நான் அறிவேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வாய்ப்புகளையும் பிறருக்காக விட்டுவிட்டாய். உன் மகிழ்ச்சியை விட்டுவிட்டு அவர்களின் நலனுக்காக உன் நேரத்தையும் ஆற்றலையும் அர்ப்பணித்தாய். அந்த தியாகங்கள் மனிதர்களின் நினைவில் இல்லாமல் இருந்தாலும் வானத்தில் அது பொக்கிஷமாக காத்திருக்கிறது. அந்த பொக்கிஷங்கள் இனி உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களாக பொழியப் போகின்றன. குழந்தையே, உன் வாழ்வின் பாதையில் சிலர் வந்து உன் அருகில் நிற்பார்கள் என்று நினைத்தாய். ஆனால் அவர்கள் உன்னை விட்டு விலகிப் போனார்கள். சிலர் உன் நம்பிக்கையை உடைத்தார்கள், சிலர் உன் அன்பை பயன்படுத்திக் கொண்டார்கள். ஆனாலும் நீ பழிவாங்க நினைக்கவில்லை. மாறாக அவர்கள் மனம் மாறி நல்ல பாதையில் செல்ல வேண்டும் என்பதே உன் விருப்பமாக இருந்தது. அந்த கருணையான உள்ளமே உன்னை என் கண்களில் இன்னும் உயர்த்துகிறது. உன் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள் உனக்கு நியாயமற்றதாக தோன்றியிருக்கலாம். ஏன் இந்த அநியாயம் நடந்தது என்று நீ கேட்டாய். ஆனால் என் பிள்ளையே, சில சோதனைகள் உன்னை பாதுகாக்கும் ஒரு மறைமுகமான அரண். சில கதவுகளை நான் மூடியது அவை உன்னை பாதிப்பதற்கான வாய்ப்பை தடுக்கவே. அந்த நேரத்தில் அது உனக்கு புரியாமல் இருந்தாலும் இப்போது உன் பாதையில் மலரும் ஆசீர்வாதங்களை பார்த்து நீ புரிந்து கொள்வாய். நீ கடந்த காலத்தில் சந்தித்த இழப்புகள் உன் மனத்தில் ஒரு வெறுமையை ஏற்படுத்தின. ஆனால் அந்த வெறுமை ஒரு புதிய நிறைவுக்கான இடத்தை உருவாக்கியது. அந்த இடம் இப்போது என் ஆசீர்வாதங்களால் நிரம்பப் போகிறது. நீ எவ்வளவு நாட்களாக காத்திருந்தாயோ அந்த காலம் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையின் அத்தியாயங்கள் மகிழ்ச்சியால் எழுதப்படும். என் செல்லமே, உன் வீட்டில் இனி அமைதி நிலைக்கும், அன்பும் ஒற்றுமையும் பெருகும். உன் குடும்பத்தில் ஏற்பட்ட பிளவுகள் அனைத்தும் ஆற்றப்பட்டு உறவுகளில் புதுமையான நெருக்கம் மலரும். உன் வீட்டின் வாசலில் ஆசீர்வாதங்களின் ஒளி பாயும். அந்த ஒளி உன் வாழ்க்கையை முழுவதும் பிரகாசமாக்கும்.
நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழும். நீ பல ஆண்டுகளாக வேண்டிய ஒரு விஷயம் திடீரென உன் கைகளில் வரும். நீ அதை பார்த்து வியப்பாய், இது எப்படி சாத்தியமானது என்று நினைப்பாய். அப்போது உன் உள்ளம் சொல்லும், இது என் முருகனின் கரமே என்று. நீ உன் பாதையில் பல தடைகளை கடந்தாய். அந்த தடைகள் உன்னை நிறுத்தவில்லை, மாறாக உன்னை இன்னும் வலிமையாக்கின. இப்போது அந்த வலிமையுடன் நீ உன் அடுத்த நிலைக்கு செல்லப் போகிறாய். அந்த நிலை நீ ஒரு காலத்தில் கனவு கண்ட இடம். அந்த இடத்தில் நீ நிற்கும் போது உன் மனம் நன்றியாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பும். நீ பிறரின் அன்பை இழந்தாலும் என் அன்பை ஒருபோதும் இழக்க மாட்டாய். என் கரம் எப்போதும் உன் தோளில் இருக்கும். உன் பாதையில் எந்த இருளும் நீடிக்காது. என் ஒளி உன் வழியை எப்போதும் ஒளிரச் செய்யும். உன் இதயத்தில் அமைதி நிலைக்கும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். குழந்தையே, இனி உன் மனதில் பயம் வேரூன்ற அனுமதிக்காதே. உன் பாதையை நான் வழிநடத்துகிறேன். அந்த பாதையில் வரும் ஒவ்வொரு சோதனையும் உன் வெற்றிக்கான படியாக இருக்கும். நீ நம்பிக்கையோடு நடந்தால் உன்னை யாராலும் தடுக்க முடியாது. இனி உன் வாழ்க்கையில் வளமும் நிம்மதியும் சந்தோஷமும் ஒன்றாக கூடும். நீ கனவில் கூட நினைக்காத ஆசீர்வாதங்களை பெறுவாய். உன் உள்ளம் மகிழ்ச்சியால் நிரம்பி உன் வாழ்க்கை முழுமையடையும். நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியையும் நான் கண்காணித்து உன் நிழல் போல உன்னுடன் நடந்து வந்திருக்கிறேன். நீ யாரிடமும் சொல்லாமல் உன் மனத்தின் ஆழத்தில் வைத்துக் கொண்ட துயரங்கள், உன் இரவுகளை விழித்து கழிக்க வைத்த அந்த கவலைகள், உன் மார்பின் உள்ளே சுமையாக இருந்த அந்த சிந்தனைகள் அனைத்தையும் நான் மிகத் தெளிவாக அறிந்திருக்கிறேன். நீ பிறர் முன்னிலையில் சிரித்துக் கொண்டிருந்தாலும் உன் இதயத்தின் உள்ளே அமைதியாகச் சுரண்டும் அந்த வேதனையை நான் கண்டேன். அந்த வேதனையை நீ யாரிடமும் வெளிப்படுத்தவில்லை. ஏனெனில் உன் சுற்றத்தாருக்கு சுமையை கொடுக்க விரும்பவில்லை. ஆனால் என் பிள்ளையே, உன் அந்த மௌனத்தின் பின்னால் இருக்கும் குரல் வானத்தில் முழங்கியது. அந்த முழக்கத்தை கேட்டு உன் வாழ்க்கையில் நிம்மதியின் வெள்ளத்தை அனுப்பும் தருணம் வந்துவிட்டது. உன் பாதையில் வந்த சோதனைகள் உன்னை உடைக்கவே வந்தன. ஆனால் அவை உன்னை மேலும் வலிமையாக்கின. அந்த வலிமை உன் சொந்த ஆற்றலால் மட்டும் வரவில்லை. அது என் அருளால் உன் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட வலிமை. நீ ஒரு காலத்தில் நான் இனி முடியாது என்று நினைத்த தருணங்களிலும் நான் உன் உள்ளத்தில் இன்னும் ஒரு அடியை எடு என்று சொன்னேன். அந்த ஒரு அடியே இன்று வரை உன்னை முன்னே கொண்டு வந்தது. குழந்தையே, உன் வாழ்வின் பல அத்தியாயங்களில் சிலர் வந்து உன்னை நெருங்கினார்கள். அவர்களில் சிலர் உனக்கு உண்மையான அன்பும் ஆதரவும் கொடுத்தார்கள். ஆனால் சிலர் உன் அன்பையும் நம்பிக்கையையும் பயன்படுத்திக் கொண்டார்கள். அவர்கள் விட்ட காயங்கள் உன் மனதை புண்படுத்தினாலும் அவற்றின் மூலம் நீ மனிதர்களை அடையாளம் காணும் அறிவை பெற்றாய். அந்த அறிவே இனி உன் வாழ்க்கையை பாதுகாக்கும். நீ எவ்வளவு வருடங்களாக காத்திருந்தாயோ அந்த காத்திருப்பின் பலன் இப்போது உன் வாழ்க்கையில் மலரப்போகிறது. உன் பிரார்த்தனைகளின் விதைகள் வேரூன்றி வளர்ந்து இப்போது இனிய கனியாக விளங்கப் போகின்றன. நீ எத்தனை முறை முருகா எனக்கு ஒரு முறை நல்ல நாட்கள் தரு என்று வேண்டினாயோ, அந்த வேண்டுதல் வானத்தில் நிறைவேறும் தருணம் நெருங்கியுள்ளது. இனி உன் வாழ்க்கையில் வரும் நாட்கள் சாந்தியால், வளத்தால், மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் வீட்டு வாசலில் புது நறுமணம் வீசும். அந்த நறுமணத்தில் என் ஆசீர்வாதம் கலந்திருக்கும். உன் வீட்டில் சிரிப்பும் உறவுகளில் ஒற்றுமையும் உன் மனதில் நம்பிக்கையும் நிலைத்து நிற்கும். உன் பாதையில் வரும் வாய்ப்புகள் உன்னை உயர்ந்த இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். அந்த இடங்களில் நீ நிற்கும் போது உன் கடந்த காலத்தின் எல்லா காயங்களும் உனக்கு ஒரு பாடமாக மட்டுமே இருக்கும், வேதனையாக அல்ல. நீ ஒரு காலத்தில் கண்ணீர் விட்ட இடத்தில் இன்று நன்றியுடன் தலை குனிவாய். என் பிள்ளையே, நான் உனக்காக திறக்கும் கதவுகள் யாராலும் மூடப்பட முடியாது. அந்த கதவுகள் உன் எதிர்காலத்தை மாற்றும் சக்தி கொண்டவை. நீ அவற்றின் வழியாக நடக்கும்போது உன் வாழ்க்கை புதிய பருவத்தை அடையும். நீ பலமுறை உன் இதயத்தில் பயத்தை வைத்துக் கொண்டாய். பிறர் உன்னை ஏமாற்றிய நினைவுகள் உன் மனதில் தங்கியிருந்தன. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், அந்த நினைவுகளை விடு. உன் எதிர்காலம் உன் கடந்த காலத்தின் பிரதிபலிப்பு அல்ல, அது என் கரங்களால் எழுதப்படும் புதிய கதை. இனி உன் நாட்களில் ஒவ்வொரு விடியலும் புதிய நம்பிக்கையுடன் துவங்கும். நீ விழிக்கும் பொழுதே உன் மனதில் இன்று நல்லது நடக்கும் என்ற உணர்வு இருக்கும். அந்த உணர்வு வீணாகாது. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் இன்று முதல் உன் வாழ்க்கையில் வெளிப்படத் தொடங்கும். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் பல மடங்கு திரும்பி வரும். உன் கருணை, உன் தியாகம், உன் பொறுமை இவை அனைத்தும் உன்னை உலகத்தின் முன் உயர்த்தும். பிறர் உன்னை பார்த்து இவர் எப்படி இவ்வளவு மாறினார் என்று வியப்பார்கள். அந்த மாற்றத்தின் பின்னால் என் கரமே இருக்கும். குழந்தையே, உன் வாழ்க்கையின் இந்த புதிய பருவத்தில் நீ இன்னும் உறுதியுடன் நிற்க வேண்டும். உன் மனம் தளராமல் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உன் பாதையில் நான் இருப்பதால் எந்த சக்தியும் உன்னை தடுக்க முடியாது. உன் இதயம் அமைதியோடு இருக்கும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். நான் உனக்கு தரப்போகும் ஆசீர்வாதங்கள் உன் எதிர்பார்ப்புகளை விடவும் அதிகம் இருக்கும். நீ கனவில் கூட நினைக்காத பரிசுகள் உன் வாழ்க்கையில் வரும். அந்த தருணங்களில் நீ என் பெயரை மகிழ்ச்சியுடன் அழைப்பாய். என் பிள்ளையே, உன் வாழ்வின் சிறந்த பருவம் இப்போது தொடங்குகிறது. அதை தைரியத்துடன் அணைத்துக்கொள். என் அருள், என் பாதுகாப்பு, என் அன்பு அனைத்தும் உன்னுடன் இருக்கும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் இருக்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் ஆன்மாவின் ஆழத்திற்குள் நான் இறங்கி உன் இதயத்தின் ரகசியங்களை அறிந்திருக்கிறேன். நீயே உன் உள்ளத்தில் அடைத்துக் கொண்டு யாரிடமும் பகிராத சில கதைகள் உன் மனதை எத்தனை ஆண்டுகளாக சுமையாக்கி வைத்துள்ளன என்று எனக்கு தெரியும். அந்த சுமை காரணமாக உன் இரவுகள் நிம்மதியின்றி போனது, உன் பகல்கள் நிறமின்றி போனது. ஆனால் என் பிள்ளையே, அந்த சுமையை நீ இன்னும் சுமந்து கொள்ள வேண்டிய நேரம் முடிவடைகிறது.
இன்று முதல் உன் இதயம் இலகுவடையும் நேரம் தொடங்கியுள்ளது. நீ கடந்து வந்த பாதையில் பல முறை உன் மனம் தளர்ந்தது. இந்த பாதையில் நிம்மதி இருக்குமா என்று நீ உன்னையே கேள்வி கேட்டாய். அந்த கேள்விக்கு நான் பதில் தருகிறேன். உன் பாதையின் முடிவில் நிம்மதி மட்டுமே காத்திருக்கிறது. நீ சந்தித்த கஷ்டங்கள் அனைத்தும் அந்த நிம்மதியின் விலை. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் பாதங்களில் விழுந்து ஆசீர்வாத விதைகளாக மாறியுள்ளது. அந்த விதைகள் இப்போது உன் வாழ்க்கையில் மலரப்போகின்றன. அவை உனக்கு மகிழ்ச்சியின் பழங்களை தரும். பிறர் மறந்த நன்மைகளை வானம் ஒருபோதும் மறக்காது. நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ பிறருக்காக செய்த ஒவ்வொரு உதவியும் உன் வாழ்க்கையில் நூறு மடங்கு ஆசீர்வாதமாக திரும்பி வரும். குழந்தையே, நீ அனுபவித்த துரோகங்கள் உன் மனத்தில் ஆழமான காயங்களை விட்டன. அந்த காயங்கள் ஒரு காலத்தில் உன் நம்பிக்கையை குலைத்தது. ஆனால் இன்று அந்த காயங்கள் உன் வலிமையின் அடையாளமாக இருக்கின்றன. யாராலும் உன் மனதை உடைக்க முடியாத அளவுக்கு உன் உள்ளம் உறுதியடைந்துள்ளது. அந்த உறுதியே இனி வரும் நாட்களில் உன்னை உயர்த்தும். நீ ஒரு காலத்தில் முருகா, என் வாழ்க்கையில் ஒரு நல்ல நாள் வரும் என்று கேட்டாய். நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன், அந்த நல்ல நாள் வந்துவிட்டது. இன்றிலிருந்து உன் வாழ்க்கை வெளிச்சத்தில் மூழ்கும். உன் வீட்டு வாசலில் மகிழ்ச்சி நிறைந்த சுவாசம் வீசும். உன் முகத்தில் நீண்ட நாட்களாக காணாமல் போன சிரிப்பு மீண்டும் மலரும். உன் குடும்பத்தில் ஏற்பட்ட பிளவுகள் அனைத்தும் கரைந்து போகும். அன்பின் நூல்கள் உறவுகளை மீண்டும் இணைக்கும். நீ ஒரு காலத்தில் நினைத்தது போல உன் குடும்பம் ஒன்றுபட்ட அன்பின் கோட்டையாக மாறும். அந்த ஒற்றுமையை யாராலும் உடைக்க முடியாது. உன் பாதையில் விரைவில் சில புதிய கதவுகள் திறக்கும். அந்த கதவுகளின் பின்னால் உன் கனவுகள் காத்திருக்கின்றன. நீ உன் மனதில் வைத்திருக்கும் நல்ல எண்ணங்களுக்கான பலன் அந்த கதவுகள் வழியே உன் வாழ்க்கையில் நுழையும். பிறர் உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள், இவர் வாழ்க்கை இவ்வளவு சீக்கிரம் எப்படி மாறியது என்று. அந்த மாற்றத்தின் பின்னால் என் கரமே இருக்கும். குழந்தையே, உன் உள்ளத்தில் எப்போதும் காக்கப்பட்டிருந்த ஒரு சிறிய நம்பிக்கை இப்போது பெரிய தீபமாக எரியத் தொடங்கும். அந்த தீபத்தின் வெளிச்சம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையையும் ஒளிரச் செய்யும். அந்த வெளிச்சம் உனக்கே அல்ல, உன் அருகிலுள்ளவர்களுக்கும் நம்பிக்கையை கொடுக்கும். நீ பல ஆண்டுகளாக தள்ளி போட்ட கனவுகள் இருந்தன. அவற்றை நீ மறந்துவிட்டாய் என்று நினைத்தாய். ஆனால் நான் மறக்கவில்லை. அந்த கனவுகள் இப்போது ஒன்றன் பின் ஒன்றாக நனவாகும். நீ உன் உள்ளத்தில் இது சாத்தியமில்லை என்று நினைத்த விஷயங்கள் கூட இப்போது சாத்தியமாகும். நீ பிறரின் நலனுக்காக உன் ஆசைகளை விட்டுவிட்டாய். அந்த தியாகத்தின் பலன் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாத மழையாக பொழியும். அது உனக்கே அல்ல, உன் குடும்பத்தினருக்கும் வளமையும் அமைதியையும் தரும். உன் வீடு சந்தோஷத்தால் நிரம்பும். உன் உறவுகள் அன்பால் மலரும். என் பிள்ளையே, நான் உனக்காக திறக்கும் கதவுகள் யாராலும் மூடப்பட முடியாது. அந்த கதவுகள் உன் எதிர்காலத்தை மாற்றும் சக்தி கொண்டவை. அவற்றின் வழியே நீ நடந்தால் உன் வாழ்க்கை புதிய உச்சியை அடையும். அங்கு நீ நிற்கும் போது உன் மனம் நன்றியாலும் மகிழ்ச்சியாலும் நிறைந்திருக்கும்.
நீ அனுபவித்த துயரங்களை இன்று நினைத்தால் நீ அதனை ஒரு பாடமாகவே காண்பாய். அவை உன்னை வலிமையாக்கியவை, உன் இதயத்தை விரிவாக்கியவை. இனி உன் வாழ்க்கையில் வரும் நாட்கள் மகிழ்ச்சியின் பாடல்களால் நிரம்பும். உன் காலடியில் மலர்கள் விரியும், உன் மீது ஆசீர்வாத மழை பொழியும். நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் வாழ்க்கையில் இனி பயத்திற்கு இடமில்லை. நம்பிக்கை, தைரியம், அன்பு இவை மட்டுமே உன் பாதையில் இருக்கும். உன் மனம் அமைதியடையும், உன் ஆன்மா நிறைவடையும். உன் முகத்தில் இருக்கும் சிரிப்பு என் அருளின் சின்னமாக இருக்கும். குழந்தையே, உன் வாழ்வின் சிறந்த பருவம் இப்போது தொடங்கியுள்ளது. அதை நம்பிக்கையுடன் அணைத்துக்கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் இருக்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சிறு அசைவையும் என் பார்வையால் காத்து என் கரத்தால் தாங்கிக் கொண்டு வந்திருக்கிறேன். நீ நடந்த பாதையில் எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ தடைகள், எத்தனையோ இருட்டுகள் இருந்தாலும் அவற்றை கடந்து நீ முன்னேறச் செய்தது என் அருளின் சக்தி. நீ எத்தனை முறை விழுந்தாலும் ஒவ்வொரு முறையும் எழுந்து நின்றது உன் மன உறுதியின் வலிமையாலும் என் அருளின் ஆற்றலாலும் தான். நீ உன் மனத்தில் அடக்கிக் கொண்டிருக்கும் துயரங்களை யாரும் அறியாமல் நீ மட்டும் சுமந்து வந்தது எத்தனை ஆண்டுகளோ. உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் அந்த வேதனையின் பாரம் உன் கண்களில் எப்போதும் ஒரு கனத்த நிழலை விட்டுச் சென்றது. ஆனால் என் பிள்ளையே, அந்த நிழல் விலகும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் முகத்தில் சிரிப்பின் ஒளியே நிலைத்து நிற்கும். நீ எத்தனை முறை முருகா, நான் இத்தனை நாட்களாக உன்னை அழைத்தேன், எனக்கான பதில் எப்போது வரும் என்று கேட்டாயோ, அந்த கேள்விகளுக்கு நான் இன்று பதில் தருகிறேன். உன் அழைப்பு எப்போதும் எனக்கு சென்று சேர்ந்தது. ஆனால் நான் தேர்ந்தெடுத்த நேரத்தில் உனக்கான ஆசீர்வாதங்களை வழங்க வேண்டும் என்பதற்காகவே காத்திருந்தேன். அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நிறுத்தப்பட்டிருந்த ஆசைகள் இப்போது நகரத் தொடங்கும். நீ கனவு கண்ட விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நனவாகும். அந்த நனவுகள் உன் மனதில் மகிழ்ச்சியின் அலைகளை எழுப்பும். பிறர் உன்னை பார்த்து இவர் வாழ்க்கை எவ்வளவு மாறிவிட்டது என்று வியந்து நிற்பார்கள். ஆனால் அந்த மாற்றத்தின் பின்னால் இருக்கும் என் கரத்தை அவர்கள் காணமாட்டார்கள். அதை நீ மட்டும் அறிந்திருப்பாய். குழந்தையே, நீ பிறர் நலனுக்காக எத்தனை முறை உன் நலனை கைவிட்டாய். உன் கையில் இருந்த சிறு மகிழ்ச்சியையும் பிறரின் முகத்தில் சிரிப்பாக காண விரும்பினாய். அந்த தியாகத்தின் பலன் இப்போது உன் வாழ்க்கையில் மழை போல பொழியும். அந்த மழையில் மகிழ்ச்சியும் வளமும் பாசமும் கலந்திருக்கும். நீ எத்தனை தடவை இரவுகளில் விழித்துக் கொண்டு உன் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட்டாய். அந்த கவலைகளின் நடுவில் உன் மனம் அமைதியடைய என் பெயரை நீ மெதுவாகச் சொல்லினாய். அந்த ஒவ்வொரு உச்சரிப்பும் வானத்தை தொட்டு என் சந்நிதிக்கு வந்து சேர்ந்தது. அந்த அழைப்புகளுக்கான பதில் இப்போது உன் வாழ்க்கையில் வெளிப்படத் தொடங்கும். உன் குடும்பத்தில் ஏற்பட்ட பிளவுகள், தவறான புரிதல்கள் அனைத்தும் கரைந்து போகும். அன்பின் பாலம் உறவுகளை மீண்டும் இணைக்கும். நீ விரும்பிய அமைதியும் நீ வேண்டிய ஒற்றுமையும் உன் வீட்டில் நிலைத்து நிற்கும். உன் குடும்பம் அன்பின் ஆலயமாக மாறும்.
நீ உன் பாதையில் எதிர்கொண்ட இருள் உன்னை முழுமையாக விழுங்கவில்லை. ஏனெனில் என் ஒளி எப்போதும் உன்னை சூழ்ந்திருந்தது. அந்த ஒளியே உன் மனத்தை நம்பிக்கையோடு வைத்தது. இனி அந்த ஒளி இன்னும் பிரகாசமாகி உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையையும் ஒளிரச் செய்யும். நான் உனக்காக திறக்கும் கதவுகள் யாராலும் மூடப்பட முடியாது. அந்த கதவுகள் உன் எதிர்காலத்தின் சிறந்த வாய்ப்புகளை தரும். நீ அந்த வாய்ப்புகளில் நுழையும் போது உன் இதயம் நன்றியால் நனையும். உன் கண்களில் வரும் கண்ணீர் துயரத்தால் அல்ல, மகிழ்ச்சியால் இருக்கும். குழந்தையே, உன் மனதில் எப்போதும் இருந்த ஒரு சிறிய சந்தேகம், நான் உண்மையிலேயே நல்ல நாட்களை பெறுவேனா? அதை இன்று நீ விட்டுவிடு. உன் நல்ல நாட்கள் துவங்கிவிட்டது. உன் காலடியில் மலர்கள் விரியும். உன் வீட்டு வாசலில் மகிழ்ச்சியின் காற்று வீசும். உன் அருகில் உள்ளவர்கள் கூட உன் வாழ்வின் இந்த புதிய பருவத்தை பார்த்து மகிழ்வார்கள். நீ எவ்வளவு ஆண்டுகளாக தள்ளி போட்டு வைத்த கனவுகள் இருந்தனவோ அவை இப்போது ஒன்றன் பின் ஒன்றாக உன் கைகளில் வந்து சேரும். சில கனவுகளை நீ மறந்துவிட்டாய் என்று நினைத்தாலும் நான் அவற்றை நினைவில் வைத்திருந்தேன். அவை அனைத்தும் உன் வாழ்க்கையில் நனவாகும். நீ உன் பாதையில் எத்தனை முறை தடுமாறினாலும் என் கரம் உன்னை தாங்கி உன் கால்களை நிலைப்படுத்தியது. அந்த தாங்குதல் இனி உன்னை இன்னும் உயர்ந்த இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். உன் வாழ்க்கை இனி வளமும் அமைதியும் கொண்ட பருவத்தில் நுழையும். என் பிள்ளையே, இனி உன் மனதில் பயம் இருக்கக்கூடாது. உன் பாதையை நான் வழிநடத்துகிறேன். அந்த பாதையில் வரும் சோதனைகள் உன் வெற்றிக்கான படிகளாக மாறும். நீ நம்பிக்கையோடு நடந்தால் யாராலும் உன்னை நிறுத்த முடியாது. உன் எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது. உன் வாழ்வின் சிறந்த பருவம் இப்போது துவங்குகிறது. அதை தைரியத்துடன் அணைத்துக்கொள். என் அருள், என் அன்பு, என் பாதுகாப்பு அனைத்தும் உன்னுடன் இருக்கும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் இருக்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.